இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பியூலா கௌரி, வயது 38, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஹைட்டு 5.1, எடை வந்து 60 கிலோ, கிறிஸ்துவர், சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மறுமணத்தில் வந்து குழந்தை இல்லாமல் 40 வயதுக்குள்ளே இருக்கவங்க இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் மீனாட்சி, வயது 39, மறுமணம், கணவர் இறந்து விட்டார், ஹைட்டு 5.5, எடை 47 கிலோ, ஜோகி வகுப்பினை சார்ந்தவர். இவங்களோட எதிர்பார்ப்பு ஜாதி வந்து தடையில்லை, வீட்டோட மாப்பிள்ளை வேணும்னு வசதி எதிர்பார்க்கக்கூடாது. மாதம் 20,000 வருமானம் வருது, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாங்க. ஜாதகம் பார்க்க தேவையில்லை, ராசி நட்சத்திரம் எதுவும் தெரியாது. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுடைய பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ரஞ்சிதா, வயது 32, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஹைட்டு 5.3, வெயிட்டு 50 கிலோ, நாடார் வகுப்பினை சார்ந்தவர். இவங்களோட எதிர்பார்ப்பு ஜாதி தடையில்லை, மறுமணம் 40 வயதுக்குள்ளே இருக்கணும். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஜாதகம் பார்க்க தேவையில்லை, பிடித்திருந்தால் போதும் இவங்களுக்கு. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்கள் WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.